அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் நாக சதுர்த்தி கருட பஞ்சமி வழிபட வேண்டிய நேரம், வழிபாட்டு முறை, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி அல்லது ஆவணி மாத வளர்ப்பிறையில் வரும் சதுர்த்தியை தான் நாக சதுர்த்தி என்றும், அதற்கு அடுத்து வரும் பஞ்சமி திதியை கருட பஞ்சமியாகவும் சொல்லப்படுறாங்க. அதாவது நாகர் மற்றும் கருடன் அவதரித்த நாளாக இந்நாள் இருக்கிறது. இந்த நாளில் நாம் நாகத்தையும் கருடனையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இதனால் வாழ்க்கையில் ஏற்படுற பல விதமான துன்பங்கள் நீங்கும் என்பதும் ஒரு ஐதீகம் இருக்கு. நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இவை இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. இறந்து போன தன்னுடைய சகோதரர்களின் உயிரை பெண் ஒருத்தி நாக சதுர்த்தி அன்று விரதம் இருந்து மீட்டதாக புராண கதைகள் சொல்லப்படுகிறது. பிரிந்த உயிரை கூட மீட்டு தரும் சக்தி படைத்தது என்பதால் நாகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட இது ஒரு சிறந்த நாளாக இருக்கிறது. மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான துன்பங்களுக்கு பின்னால் பார்த்தால் ஏதாவது ஒரு நாகத்தின் தோஷம்தான் காரணமாக இருக்கும், அல்லது குறைந்தபட்சம் ராகு கேதுவின் தாக்கத்தால் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் அல்லது நம்முடைய முந்தைய பிறவிகளில் ஏதாவது ஒன்றில் நாகங்கள் எதற்காவது துன்பம் ஏற்படுத்தி இருந்தால் நாகதோஷம் ஏற்படும். நாகங்களை அடித்திருந்தாலோ அல்லது அவற்றிற்கு துன்பம் ஏற்படுத்தி இருந்தாலோ நாகதோஷம் அல்லது நாகங்களின் சாபங்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். நாகதோஷம் இருந்தால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் தடை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சிலரது குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக நாகங்களின் சாபம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாகதோஷங்கள் மற்றும் நாக சாபங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவற்றிலிருந்து விடுபட மிகவும் சிறப்பான நாள் நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி தினமாகும். இந்த ஆண்டு நாக சதுர்த்தி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமையும் கருட பஞ்சமி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் வருகிறது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை நாக சதுர்த்தி உள்ளது. அதேபோல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு மணி துவங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு வரை பஞ்சமி திதி உள்ளது. நாக சதுர்த்தி அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு சொல்லப்பட்டிருக்கும் மூணு நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் அருகில் உள்ள கோவில் அல்லது அரச மரத்தடியில் இருக்கும் நாகர் சிலைகளுக்கு பால் மற்றும் மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்து மலர்கள் சூடி வழிபட வேண்டும். நானும் என்னுடைய வம்சத்தை சேர்ந்தவர்களும் எப்போதாவது தெரியாமல் நாகர் குலத்திற்கு ஏதாவது தீங்கு செய்திருந்தால் அதனை மன்னித்து எங்களின் கஷ்டங்களை தீர்த்து வை என்று சொல்லி நம்முடைய கவலைகளை சொல்லி வழிபட வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருக்கும் நாகர் உருவத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். நாகர் உருவம் இல்லை என்றால் நாகத்தை ஆபரணமாக அணிந்து சிவன், முருகன், பெருமாள், விநாயகர், அம்மன் போன்ற ஏதாவது ஒரு தெய்வத்தின் படத்திற்கு சிறிதளவு பால் படைத்து வழிபடலாம். பிறகு அந்த பாலை கால்படாத இடத்தில் மண்ணில் படும்படி ஊற்றிவிட வேண்டும்.
நெய்வேத்தியமாக முடிந்தவற்றை செய்து படைக்கலாம். நாகர் வழிபாட்டினை ராகு கால வேளையில் செய்வது சிறப்பானதாகும். நாக சதுர்த்தி வழிபாடு செய்வதால் பயம், நடுக்கம் ஆகியவை நீங்கும். அடுத்ததாக ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கருட பஞ்சமி அன்று கௌரி மாதாவை வழிபட வேண்டும். கௌரி மாதா நாகபரணங்களை அணிந்தவள். கருடனையும் கௌரியையும் இந்த நாளில் வழிபடுவது மிகவும் சிறப்பானது. கருடனின் படம் வீட்டில் இருந்தால் வழிபடலாம். இல்லை என்றால் ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வைத்து அவளை கௌரியாக பாவித்து வழிபடலாம். கருடர் படம், கருடனுடன் இருக்கும் பெருமாள் படம் இருந்தால் அதற்கு துளசி மாலை சாற்றி கொழுக்கட்டை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அம்மன் படம் இருந்தால் பூக்கள், சந்தனம், குங்குமம் வைத்து வழிபடலாம். கருடன் அல்லது பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபட வேண்டும். கருட பஞ்சமி வழிபாட்டினை துவங்குவதற்கு முன் ஒரு சிவப்பு கயிற்றில் பத்து முடிச்சுக்கள் போட்டு கருடனுக்கு அல்லது அம்பாளுக்கு வலதுபுறம் இருக்கும்படி வைத்து பூஜை செய்து பிறகு அதை கையில் கட்டிக்கொள்ளலாம். இதனால் பயம், தயக்கம், பதற்றம், வாகன விபத்துக்கள், கண் திருஷ்டி போன்றவை நம்மை அண்டாது.